நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. முதல்வருடைய புழுகை பொதுவெளியில் போட்டுடைத்த எடப்பாடி பழனிசாமி வீடியோவையும் வெளியிட்டாரு. அதில் ஒரு பிக் ட்விஸ்ட் இருக்குது. அது என்னன்றதை நம்ம பின்னாடி பார்க்கலாம். சூரிய உதயத்துக்கு முன்பாக எழுகின்றவனுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் என்று நம்ம முன்னோர்கள் சொல்லுவாங்க. அதனாலேயே சூரியன் உதயமாவதுக்கு முன்பாகவே நான் எழுந்துடுவேன். அப்படி எழுந்து குளித்து முடித்து காலையில் அஞ்சரை மணிக்கெல்லாம் வீட்டை விட்டு வெளியே வந்துடுவேங்க. இந்த பொட்டல் காடில் வந்து வீடியோ எடுப்பதற்காக வந்துடுவேன். எல்லாவற்றையும் படித்து மற்றவங்க யாராவது என்னென்ன சொல்லியிருக்காங்க எல்லாவற்றையும் பார்த்து அந்த வீடியோக்களினுடைய கருத்துக்கள் என்ன எல்லாவற்றையும் புரிஞ்சுக்கிட்டு வீடியோ எடுப்பதற்கு எட்டு மணி ஆகிடும். இப்படி சூரிய உதயத்துக்கு முன்பாக எழுந்து வீட்டை விட்டு வெளியே வருகின்ற போது எப்பொழுதுமே சரி கிழக்கு வானத்தை பார்ப்பேன். அப்படி கிழக்கு வானத்தை ஒரு நான்கு நாளைக்கு முன்பாக பார்க்கின்ற போது சூரியன் உதயமாவதுக்கு முன்பாக விடிவெள்ளி தான் எழுந்து வருதோ அப்படின்னு நினச்சிக்கிட்டு, என்னடா இது இவ்வளோ பிரைட்டாக இருக்குது, அதுவும் பங்குனி மாதம் முடிய போகின்ற இந்த தருணத்தில் விடிவெள்ளியாக எழுந்து வருது அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசிச்சுக்கிட்டே இருந்தேங்க. ஆனால் அதுக்கப்புறம் தான் தெரியுது, சூரியன் உதயமாவதுக்கு முன்பாக எழுந்து வருவது புதன் கிரகமும் கிடையாது, விடிவெள்ளியும் கிடையாது, வியாழன் கிரகமும் கிடையாது, அது பி டுவெல் என்ற வால் நட்சத்திரம் அப்படின்றது எனக்கு தெரிந்தது. உங்கள் எல்லாருக்கும் தெரியும், தொண்ணூற்றி எட்டு தொண்ணூற்றி ஏழு அந்த காலகட்டங்களில் ஹாலிவால் நட்சத்திரம் வந்தது. நானும் இந்த மேற்கு வானத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எனக்கு தெரிந்து தென்மேற்கு திசையில் அந்த ஆலிவால் நட்சத்திரமானது தெரிஞ்சுது. மீண்டும் அது நம்ம பூமியை நோக்கி வருவதற்கு நம்ம கண்ணில் படுறதுக்கு எழுபத்தி ரெண்டு வருட காலங்கள் ஆகுமா. அதனைத் தொடர்ந்து ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி நாலு அந்த காலகட்டங்களில் மீண்டும் ஒரு வால் நட்சத்திரம் தோன்றிச்சு. இந்த மாதிரி எனக்கு தெரிந்து குறுகிய காலகட்டத்தில் இரண்டு வால் நட்சத்திரம் என்னுடைய வாழ்நாளில் நானே பார்த்தேன், நீங்களும் பார்த்துருக்கலாம். ஆனால் இப்போது நம்ம பூமிக்கு அருகாமையில் பி டுவெல் என்ற வால் நட்சத்திரமானது தோன்றி இருக்குது. ஆனால் அதில் வால் தெரியாது, நட்சத்திரம் மட்டும் தெரியும். சூரியன் உதயமாவதுக்கு முன்பாக நீங்கள் கிழக்கு திசையை பார்த்தீங்கன்னா தெரியும். ஏன் வால் தெரியாதுன்னு கேட்டிங்கன்னா, சூரியனுடைய ஒளியானது அந்த வாலை மறைச்சது, வெறுமனே நட்சத்திரம் மட்டும் நல்லா பிரைட்டாக தெரியுதுங்க. ஆனால் எத்தனை நாள் இருக்குன்னு தெரியல. நான் ஒரு நாலு நாளைக்கு முன்பாக அந்த நட்சத்திரத்தை பார்த்தேன். அதற்கு பிறகு பார்க்கலான்னு பார்த்தா முழுவதும் கிழக்கு திசையில் மேகமூட்டத்துடன் இருக்கிறது. இன்றைக்கி எங்கள் பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில்லென ஒரு உணர்வு, ஊட்டியில் இரவில் இருக்குமே அந்த மாதிரியான காலை வேளையில் ஒரு சில்லுன ஒரு உணர்வு இருந்தது. ஆனால் நேற்று வெயில் எங்கள் பகுதியில் அப்படியே வாட்டி வதைத்து விட்டது என்று தான் சொல்லணும். அந்த அளவுக்கு கொடுமையான வெயில் இருந்தது. ஆனால் காலையில் இப்படி ஒரு இதமான சூழ்நிலை இருக்கும் என்று நான் நினைக்கல. இன்னும் கூட அந்த பனி நிறைந்த ஒரு தென்றல் காற்று போன்ற இதமான சூழ்நிலை தான் இப்போது வீசிக்கொண்டு தான் இருக்கிறது. இதெல்லாம் ஏன் பதிவு செய்யணும்னு கேட்டிங்கன்னா, நாம் வாழ்கின்ற காலத்தில் வரலாற்றில் நிகழ்கின்ற ஒவ்வொரு அரிய நிகழ்வையும் நீங்களும் பார்க்கணும் என்பதற்காக தான் இதை சொல்கிறேன். அதே மாதிரி தமிழகத்தினுடைய அரசியல் கள நிலவரம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா இல்லையா? என்னுடைய பார்வையில் எப்படி இருக்குது அப்படின்றத நான் சொல்ல போகிறேன். ஏன்னா குறைந்தது நான் ஒரு நாளைக்கு ஐம்பது கிலோமீட்டராவது இருசக்கர வாகனத்தில் சுற்றி திரிந்துடுவேன். அப்படி சுற்றி திரிகின்ற பொழுது அங்கே இருக்கின்ற மக்கள் வந்து யாருக்கு வாக்களிக்க போகிறாங்க அப்படின்ற விஷயத்தை நான் அறிந்து கொண்டு இருக்கிறேன். அதை முதல்ல உங்ககிட்ட சொல்லிடுறேன். ஏன்னா எத்தனையோ பேர் எத்தனையோ கருத்து கணிப்பை எடுத்து வெளியிட்டாலும் நாம் களத்தில் என்ன பார்க்குறோம் என்ற விஷயத்தை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கணும் என்று நான் நினைக்கிறேன். ஏன்னா நேற்று கூட பிரசாந்த் கிஷோர் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரிசாவில் பாஜக தான் முதலிடத்தில் வரும் அப்படின்னு சொல்லியிருக்கின்றார். அதே மாதிரி தெலுங்கானாவிலும் பாஜக தான் முதலிடத்தில் வரும் அப்படின்னு சொல்லியிருக்கின்றார். அதுலேயும் நம்ம தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பாஜக இரட்டை இலக்கத்தில் வாக்குகளை பெறும். குறிப்பாக தென் மாவட்டங்கள் மேற்கு மாவட்டங்களில் பாஜகவை அசைக்கவே முடியாது அப்படின்ற கருத்தை நேற்று தொலைக்காட்சியில் பேட்டியாக தந்திருக்கின்றார். திமுகவுக்காக ஒவ்வொரு ஊராக இறங்கி பிரசாந்த் கிஷோர் டீமானது வேலை பார்த்தது. அந்த டீம் இன்னும் இங்கே வேலை பார்த்துட்டு இருக்குது பிரசாந்த் கிஷோரை பொறுத்த வரைக்கும் டெல்லியில் இருந்தாலும். ஸோ அவர் வந்து தமிழகத்தினுடைய அரசியல் கள நிலவரம் என்ன என்பதை பற்றி தெரிந்து கொண்டு நேற்று மீடியாவில் பேட்டி அளித்திருக்கின்றார். இப்படி பாஜக இரட்டை இலக்கத்துடன் வாக்குகளை பெறும் என்ற கருத்து கணிப்பு நிறைய ஊடகத்தில் வந்திருக்கு. ஆனால் கள நிலவரம் என்னவா இருக்குது அப்படின்னு பார்க்கும்பொழுது இன்றைக்கும் திமுக பொறுத்த வரைக்கும் சிறுபான்மையர்கள் கொண்டாடுகின்ற கட்சியாகத்தான் இருக்குது. அதே மாதிரி பட்டியலின சமூக மக்களுடைய நம்பிக்கையை மிக பெரிதாக பெற்றுக்கொண்டு இருக்கின்ற கட்சியாகவும் திமுக இருக்கிறது. இந்த ரெண்டையும் தவிர்த்து OBC மக்கள் மத்தியில் திமுகவுடைய பிம்பமும் சரி அதனுடைய பிரச்சாரங்களும் சரி சுத்தமாக எடுபடவே இல்லை. OBC மக்களை பொறுத்த வரைக்கும் திமுக யாருடைய காசை கொடுக்குது? இரண்டாவது, திமுக வந்த பிறகு ஏறி இருக்கின்ற விலைவாசி எவ்வளவு? கண்டிப்பாக OBC மக்களை பொறுத்த வரைக்கும் இதை பகுத்தறிந்து பார்க்குறாங்க. ஆயிரம் ரூபாய் கொடுக்குறது எத்தனை நாளைக்கு பத்துது? சும்மா காலையில் போய் கடை தெருவு திருமணம்னா அந்த ஆயிரம் ரூபாய் காலி. நம்மக்கிட்ட ஆயிரம் ரூபாய் இருக்குதே என்பதற்காக கூடுதலாக செலவு செய்வதன் காரணமாக வீட்டில் இருக்கிற காசும் காலியாகுது. அதனால் மாதம் முழுவதுக்கும் நம்மக்கிட்ட காசு இல்லாமல் சூழ்நிலை வருது. அதனால் இந்த ஆயிரம் ரூபாய் வரதுனால சிக்கனமாக செலவழிக்க முடியலை, விலைவாசி விண்ண தொற்றுருக்குது. அதே மாதிரி OBC மக்களை பொறுத்த வரைக்கும் திமுகவுடைய விலை ஏற்றத்தை நன்றாக புரிஞ்சு வச்சுருக்காங்க. அதனையும் தாண்டி இந்த இந்து மதத்தில் நிறைய பற்று கொண்டவர்களை பொறுத்த வரைக்கும் திமுக வேண்டாம் என்றே முடிவெடுத்துட்டு இருக்காங்க. எப்படி சொல்லி பார்த்தாலும் திமுகவா வேணாப்பா, இத்தனை ஆயிரம் கோயிலுக்கு குடமுழுக்கு செய்திருக்கிறது, அதுவும் இல்லாமல் இவ்வளவு கோடிக்கு நிலங்களை மீட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லும்போது அவங்க சொல்லுகின்ற வார்த்தை ஒன்றே ஒன்று தான், இந்த கோயில்கள் இத்தனை நாளும் பராமரிப்பின்றி இருப்பதுக்கு யார் காரணம்? ரெண்டாவது, இவ்வளவு கோடி சொத்துக்கள் இத்தனை நாளும் யார் ஆட்டையை போட்டு வச்சிருந்தது? அதனால் இவங்க உத்தமர்கள் என்று சொல்வதெல்லாம் எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு OBC மக்களுடைய ஒட்டுமொத்த எதிர்ப்பையும் திமுக சம்பாதித்திருக்கிறதுங்க.
என்னை பொறுத்த வரைக்கும் OBC மக்களுடைய வாக்குகள் சரிபாதியாக பிரியும் என்று நினைக்கிறேன். ஆனால் திமுகவுக்கு எதிராக இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த OBC மக்களுடைய வாக்குகளும் பாஜகவுக்கு விழுமா இல்லை அதிமுகவுக்கு விழுமா என்று தெரியாது. ஆனால் OBC மக்களுடைய கோபத்தை திமுக பெருசாக பெற்றிருக்குது. அதுக்கு காரணம் அதிகப்படியாக சிறுபான்மையர்களுக்கு முக்கியத்துவம் தருகின்ற கட்சியாக OBC மக்கள் பார்க்குறாங்க. அதனை தாண்டி பட்டியலின மக்களுக்கு எதிராக நடக்கின்ற கொடுமைகளுக்கு எதிராக திமுக எந்த நடவடிக்கை எடுத்தது என்று தெரியல. ஆனாலும் இந்த பட்டியலின சமூக மக்களுக்கு நாங்கள் தான் ஆதரவாக இருப்போம் என்று சொல்லிவிட்டு அவங்களுடைய உணவு, உடை இவற்றையெல்லாம் நாங்கள் அவங்களுக்கு உறுதிப்படுத்துவோம் என்று திமுக பேசுகின்ற வார்த்தையை சிறுபான்மையர்களும் அதோட பட்டியலின மக்களும் நம்புகின்ற காரணத்தினால திமுக பற்றி என்னதான் தவறான விஷயங்களை எடுத்து எடுத்து சொன்னாலும் சரி, சிறுபான்மையர்கள் மத்தியிலும் சரி, பட்டியலின சமூக மக்கள் மத்தியிலும் சரி, ஒருபோதும் எடுபடவே இல்லை. அவங்க திமுக எங்களை காப்பாற்றும் என்று இன்றைக்கும் உறுதியாக நம்புகிறாங்க. நிச்சயமாக அந்த உறுதி திமுகவுக்கு வெற்றியை தேடித்தரும் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. என்னப்பா சொல்கிற, ஓபிசிகள் ஒட்டுமொத்தமாக திமுக எதிராக இருக்காங்கன்னு சொல்லிவிட்டு ஆனால் திமுக வெற்றி பெறுவதை யாராலும் தடுக்க முடியாதுன்னு சொல்கிறியே அப்படின்னு சொல்லும்போது பட்டியலின சமூக மக்கள் ஒருங்கிணைகிற மாதிரி ஒரு புள்ளியில் OBC மக்கள் ஒரு புள்ளியில் ஒருங்கிணைவது கிடையாது. இரண்டாவது, சிறுபான்மையர்கள் வந்து மத ரீதியாக ஒருங்கிணைகிற மாதிரி OBC மக்கள் ஒருங்கிணைகிற மாதிரி தெரியல. அதனால் இந்த பட்டியலின மக்கள் ஒருங்கிணைப்பும் சிறுபான்மையர் ஒருங்கிணைப்பும் சிறப்பாக இருப்பதனால மீண்டும் தமிழகத்தில் வந்து நாடாளுமன்ற தேர்தலில் மாபெரும் வெற்றி வாகை சூடக்கூடிய ஒரு கட்சியாக திமுக இருக்கிறது. அதற்கு ஏற்றாற் போல தான் திமுகவும் நம் பக்கம் யார் நிற்கிறாங்களோ அவங்களுக்கு ஆதரவான பிரச்சாரத்தை முன்னெடுப்பதை நம்ம களத்திலையும் பார்க்க முடிகிறது. சரி, பார்க்கலாம். OBC மக்களுடைய திமுக எதிர்ப்பு வெல்லுகிறதா இல்லை பட்டியலின சிறுபான்மை மக்களுடைய ஒருங்கிணைப்பு திமுக வெற்றியடை செய்கிறதா என்று பொறுத்திருந்து பார்க்கலாங்க. இப்போ முதல்வருடைய புழுக பொதுவெளியில் போட்டுடைத்த எடப்பாடி பழனிசாமி வீடியோவையும் வெளியிட்டார் என்று சொல்லணும் இல்லையா? அந்த வீடியோ இதுதாங்க.
மிக்ஜாம் புயல்னு அண்மையில் வந்தது. அந்த புயலில் மழை பெஞ்சுது. அப்போ திரு ஸ்டாலினுடைய அரசாங்கம் நாலாயிரம் கோடி மழைநீர் வடிகாலுக்காக நாங்கள் செலவு செஞ்சிருக்கோம்னு சொன்னாங்க. அப்போ முதலமைச்சர் சொன்னது, மேயர் சொன்னது, மழை அமைச்சர்கள் சொன்னது எல்லாம் அங்கே வந்து நம்ம எல்இடியில் பாருங்க. தம்பி அதை கொஞ்சம் கீழே இறக்குங்க.
சிங்கார சென்னை பொறுத்தவரையிலும் ninety five percent work complete ஆயிடுச்சு.
ஆக இன்னும் ரெண்டே ரெண்டு சதவீத பணி தான் பாக்கி இருக்கு. தொண்ணூத்தி எட்டு சதவீத பணிகள் நிறைவடைந்து விட்டது.
புறநகரை பொறுத்தவரைக்கும் நூறு சதவீதம் முடிந்து விட்டது.
ஒரே நாளில் இருபது சென்டிமீட்டர் மழை வந்தாலும் கூட அதை தாங்கும் அளவுக்கான சக்தி சென்னை மாநகர சாலைகளும் சென்னை மாநகரின் மழைநீர் வடிகால் அமைப்புகளும் பெற்றிருக்கிறது.
எல்லாம் தொண்ணூத்தொம்பது பர்சன்ட் வந்துருச்சு. எல்லாம் தொண்ணூத்தொம்பது பர்சன்ட் வந்துருச்சு.
ஏங்க இப்படி பச்சை போய் பேசியிருக்கிறாங்க.
இவருடைய பொய்யை நம்பித்தான் மக்கள் எல்லாம் முன்னெச்சரிக்கை இல்லாம போயிட்டாங்க. ஆ, முதலமைச்சர் சொல்லிட்டாரு, மேயர் சொல்லிட்டாரு, அமைச்சர் சொல்லிட்டாரு, ஆக எல்லாம் சொல்லிட்டாங்களே, ஆக எவ்வளவு மழை பெஞ்சாலும் ஒரு சொட்டு தண்ணி கூட நிக்காதுன்னு சென்னை மாநகர மக்கள் நினைச்சிட்டு இருந்தாங்க. மிஜாம் புயல்ல மழை பெஞ்சு வீட்டில் இருக்கிற பொருள் எல்லாம் நாசமானதான் மிச்சம். மழை பெய்த பிறகு செய்தியாளர்கள் மக்களை போய் சந்திக்கிறாங்க. மக்கள் சொன்ன செய்தியை எல்இடியில பாருங்க.
ஸ்டாலின் தான் வந்தாரு, நீச்சல் அடிக்க விட்டாருன்னு விட்டு வச்சுக்கிறார். ஸ்டாலின் தான் வந்தாரு, நீச்சல் அடிக்க விட்டாருன்னு விட்டு வச்சுக்கிறார்.
இந்த ஆட்சியுடைய லட்சணத்தை பார்த்தீங்களா? அதற்கடுத்து மழை பெய்து முடிஞ்ச பிறகு அமைச்சர்கள் போய் அதை பார்வையிடுறாங்க. அப்போ செய்தியாளர் கேட்கிறாங்க, அதற்கு அமைச்சர் சொன்ன பதில பாருங்க எல்இடியில.
அவங்க சொல்கிற நாலாயிரம் கோடின்னு சொல்கிறாங்களே, இதுலேயே ஐயாயிரம் ஐயாயிரத்தி தொள்ளாயிரம் கோடி. ஐயாயிரத்தி தொள்ளாயிரம் கோடின்னா இந்த ஐயாயிரத்தி தொள்ளாயிரம்ல இந்த வேலை முடியல, இந்த வேலை முடியல, இந்த வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் அதில் அறுபத்தெட்டு சதவீதம் ஒன்று முடிஞ்சிருக்கு, முப்பத்தஞ்சு சதவீதம் முடிஞ்சிருக்கு. பணம் செலவாயிருக்கிறது ரெண்டாயிரம் கோடி தான் செலவாயிருக்கு அஞ்சாயிரத்தில், இன்னும் மிச்சம் இருக்குது.
ஏப்பா இவ்வளவு பொய்ய பேசுவானே? ஆக பொய் பேசுவதற்கு டாக்டர் பட்டம் கொடுக்கணும்னா எல்லா அமைச்சரும் கொடுக்கலாம், முதலமைச்சருக்கு நோபல் பரிசா கொடுக்கலாம்.
இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய எடப்பாடி பழனிசாமி முதல்வர் மீது வைக்கிறார். கடந்த காலங்களும் வச்சார். ஆனால் இப்போதெல்லாம் கூடவே பிரச்சார மேடையில் வீடியோ ஆதாரங்களையும் கொண்டு செல்லுகின்றார். இதில் என்ன பிக் ட்விஸ்ட்டுன்னு கேட்டிங்கன்னா, சென்னையில் என்ன பிரச்சனையோ அந்த பிரச்சனையை எப்படி திமுக கையாள தவறிச்சோ அந்த விஷயங்களை அந்த மக்களிடையே இந்த மாதிரி போட்டு காட்டுவதன் காரணமாக கடந்த கால திமுகவுடைய தவறுகளை மக்கள் மறந்து போய்விட்டு இருந்தாலும் தவறுகளை அனுபவித்த மக்களுக்கு நினைவுறுத்துகிற மாதிரி இருக்கும். அடடா, திமுக பண்ணதை நாங்கள் மறந்துடுவோம் ஐயா, இதெல்லாம் நாங்கள் அனுபவிச்சதாச்சே அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு முறை ரீவைண்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பாக அமைகிறது இந்த மாதிரி கடந்த கால திமுகவுடைய தவறுகளை பொதுவெளியில் போட்டு உடைப்புன்ற காரணத்தினால. அதுவும் இல்லாமல் எடப்பாடி பழனிசாமி மீதும் அவர் ஆட்சி மீதும் குற்றச்சாட்டு வச்சுட்டு போகின்ற முதல்வருக்கு வீடியோ ஆதாரத்துடன் பொதுவெளியில் போட்டு உடைப்பதனால எது உண்மைன்னு மக்கள் ஆணித்தரமாக நம்புகின்ற நிலைக்கு வராங்க. குறிப்பாக சொல்ல போனோம்னா, டெல்டாவுக்கு போகிறான்னு வச்சுக்க முதலமைச்சர் நான்கு வேளாண் சட்டங்களை எடப்பாடி பழனிசாமி ஆதரித்தார் அப்படின்னு குற்றச்சாட்டு. அதுலேயும் வேளாண் சட்டங்களை எதிர்த்து போராடின விவசாயிகளை சிறையில் அடைத்தார் அப்படின்னு வந்து நம்ம முதல்வர் வந்து குற்றச்சாட்டு வைக்கிறார். இதுக்கு எடப்பாடி பழனிசாமி காவிரி டெல்டா பகுதியில் மீத்தேன் ஈத்தேன் கொண்டு வந்தாலும் சரி, தேனி மலைப்பகுதிகளில் நியூட்ரான் திட்டத்தை கொண்டு வந்ததாக இருந்தாலும் சரி, திமுக தான் முதல்வர் அன்றைய காலகட்டத்தில் துணை முதல்வராக இருந்து கையெழுத்து போட்ட விஷயத்தை எல்லாம் வந்து வீடியோ ஆதாரமாக டிஆர் பாலு அவர்கள் பேசுகிறத போட்டு காட்டுறார்.
விவசாயிகளுக்கு யார் எதிரின்னு பாருங்க அப்படின்னு சொல்லிவிட்டு, நான் வந்து விவசாயிகளுக்கு வந்து நச்சு வாய்வா, ஆனால் அந்த விவசாயிகளையும் அந்த விவசாயத்தையும் அழிப்பதற்காக எப்படி காவிரி டெல்டா பகுதியில் மீத்தேன் ஈத்தேன் எடுப்பதற்கு கையெழுத்து போட்டிருக்கா பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஸ்டெர்லைட் ஆலையினுடைய விரிவாக்கத்துக்கு திமுக எந்த அளவுக்கு மெனக்கிட்டது என்ற விஷயத்தையும் ஒட்டுமொத்தமாக கடந்த காலங்களில் திமுக காரங்க ஸ்டெர்லைட் ஆலை பற்றி பெருமையாக பேசினது, அதேமாதிரி காவிரி டெல்டா பகுதியில் மீத்தேன் ஈத்தேன் கொண்டு வந்து அந்த திட்டத்தை எப்படி நிறைவேற்ற போகிறோம் என்று சொன்ன டிஆர் பாலுடைய பேட்டி, இவற்றையெல்லாம் பொதுவெளியில் அழகாக போட்டு காட்டி இதுதாங்க திமுகவினுடைய நெஜ முகம் அப்படின்னு சொல்லிட்டு புட்டு புட்டு வைக்கிறாரு. மறந்து போன மக்களுக்கு திமுக தவறுகளை வீடியோ மூலமாக நினைவுறுத்துவதன் காரணமாக எடப்பாடி பேசுறது தான் உண்மை என்று மக்கள் நம்புகின்ற நிலைக்கு வந்திருக்கின்றார்கள். அதனால் முதல்வர் பேசுவது புழுகு என்று புரிந்து கொள்ளுகின்றார்கள் என்பது அதிமுகவினுடைய எண்ணமாக இருக்கிறது. ஆனால் இவற்றையெல்லாம் தாண்டி கையில் கொடுக்கின்ற ஆயிரம் ரூபாய் சக்ஸஸ் தருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரியல. தேர்தல் வந்து நடந்து முடிந்து ரிசல்ட் வருகின்ற போது தான் தெரியும். அதே மாதிரி இந்த ஸ்டெர்லைட் ஆலையில் பதிமூணு பேரை சுட்டு கொன்ற விஷயம் தொடர்பாக கூட எடப்பாடி பழனிசாமி திமுக என்ன யோகியுமா, அவங்க செய்த தவறு என்ன தெரியுமா, இந்த ஸ்டெர்லைட் ஆலையானது பல அரசியல் கட்சிகளுடைய தூண்டுதலின் பேராகத்தான் இந்த துப்பாக்கி சூடு நடந்து முடிந்தது. இந்த துப்பாக்கி சூட்டுக்கு பின்னாடி பல அரசியல் தலைவர்கள் இருக்கிறாங்க. இந்த ஸ்டெர்லைட் ஆலைக்கு எதிராக மக்களை ஒருங்கிணைத்த அரசியல் கட்சி தலைவர்கள் எங்கே? அப்பாவி பொதுமக்கள் மட்டும் துப்பாக்கி சூட்டுக்கு இரையான பொழுது அவங்கள கூட்டின்னு வந்த அரசியல் தலைவர்கள் மட்டும் அங்கே இல்லாமல் போனது எப்படி? திமுக ஆட்சியில் இது போன்ற துப்பாக்கி சூடு சம்பவமே நடக்காதது போல முதல்வர் வந்து பார்த்தீங்கன்னா மக்களையே ஏமாத்துகின்றாரு. நாங்களாம் இந்த மாதிரி சுட்டிருப்போமா அப்படின்னு நினைக்கிறாரு. ஆனால் கோயம்புத்தூரில் ஒரு பைசா மின்சார கட்டணத்தை இறக்க வேண்டும் என்று சொல்லிட்டு போராடின விவசாயிகள் மீது துப்பாக்கி சூடு நடத்தி கிட்டத்தட்ட ஐந்து பேருக்கு மேலாக உயிரிழந்தார்கள். அவங்களுடைய நினைவு மண்டபமும் அங்கே இருக்கிறது. அந்த விவசாயிகள் திமுக துப்பாக்கி சூட்டில் பாதிப்படைஞ்சாங்க பாருங்க, அவங்களுக்கு அஞ்சு அஞ்சு லட்சம் ரூபாய் நிவாரணம் கொடுத்ததே வந்து அதிமுக அரசாங்கம் தான் என்று சொல்லிட்டு உங்கள் ஆட்சியில் துப்பாக்கி சூடே நடக்காதது மாதிரி சொல்கிறீங்க. அதே மாதிரி தாமிரபரணி ஆற்றுல மாஞ்சோலை படுகொலை பற்றி உங்களுக்கெல்லாம் மறந்து போச்சா? காவல்துறையினுடைய அடக்குமுறைக்கு பயந்து தாமிரபரணி ஆற்றுல இறங்கி பதினெட்டு பேர் பிணமானார்களே, அது எந்த ஆட்சியில் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு திமுக என்னவோ வந்து பார்த்தீங்கன்னா போராட்டங்களுக்கு ஆதரவாக இருந்து மக்களை அப்படியே அரவணைத்து கொண்ட மாதிரி உங்களுடைய ஜனநாயக கடமையை போராட்டத்தின் மூலமாக தெரிவிங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மீது துப்பாக்கி சூடே நடத்தாதது மாதிரி நடிக்கிறீங்களே, அப்படிலாம் நடிக்காதீங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி திமுக ஆட்சியில் நடந்த துப்பாக்கி சூடுகளை போட்டு உடைத்தார். அதற்கான ஆதாரங்களையும் வெளியிட்டார். ஆனால் இன்னும் ஒன்றே ஒன்று தான் திமுகவுக்கு எதிராக பேசாமல் இருக்கின்றாரு. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய ஆட்சியை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக சிஏஏ சட்டத்தை மாநிலங்களவையில் ஓட்டு போட்டு கொண்டு வந்தார். அதிமுக மட்டும் எதிர்த்திருந்தால் கண்டிப்பாக சிஏஏ ஆனது தோல்வியடைந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கார். ஆனால் சிஏஏ சட்டமானது அதிமுக ஓட்டு போட்டதால் மட்டுமா வந்தது? திமுக இந்த சட்டத்துக்கு எதிராக ஓட்டு போடாமல் பார்லிமெண்ட்லேருந்து வெளியேறிவிட்டது, எதிர்ப்பு தெரிவித்து வெளியேறிவிட்டது. இந்த சட்டம் வரக்கூடாது என்றால் திமுக உள்ளவே இருந்து எதிர்த்து ஓட்டு போட்டிருக்கலாமே, ஏன் ஓட்டு போடல? அதுவும் இல்லாமல் பிஜு ஜனதாதளம், அதுக்கப்புறம் தெலுங்கு தேசம், அப்புறம் ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ், இந்த கட்சிகளும் சிஏஏ சட்டத்தை ஆதரித்து ஓட்டு போட்டதுனால தான் சிஏஏ சட்டமானது வந்தது. எதுவோ அதிமுக ஓட்டு போட்டதால் மட்டும்தான் வந்த மாதிரியும் திமுக அனுதினமும் வந்து பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கே மீது குற்றச்சாட்டு வச்சுக்கிட்டே இருக்குது. அவங்க அந்த சட்டத்தை ஆதரிக்கிற மாதிரி வெளிநடப்பு செய்து விட்டார்கள் பார்லிமெண்ட்டில் அந்த சட்டத்தை எதிர்த்து ஓட்டு போடாமல். இப்போ சிஏஏ கொண்டு வந்தது அதிமுக தான் என்று சொல்லிட்டு பிரச்சாரம் பண்ணி சிறுபான்மையினர் வாக்குகளை அழகாக பெற்றுக்கொண்டு இருக்கின்றார் நம்ம திமுக தலைவர் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள். ஆனால் இந்த சட்டம் வருவதற்கு மறைமுகமாக திமுகவும் உதவி பண்ணிச்சு அப்படின்ற விஷயத்தை சிறுபான்மைகிட்ட கொண்டு செல்லலை. ஆனால் இந்த சிஏஏ சட்டம் கொண்டு வருகின்ற போது திமுகவுடைய நிலைப்பாடு என்னவாக இருந்தது, அதிமுக நிலைப்பாடு என்னவாக இருந்தது என்று சொல்லிட்டு உடைத்து பேசாத ஊடகங்களாலும் இந்த சிஏஏ சட்டம் வருவதற்கு அதிமுக தான் காரணம் என்று சொல்லிட்டு பிஜேபி கூட்டணியிலிருந்து அதிமுக வெளியே வந்தாலும் இன்னும் சிறுபான்மையர்கள் அதிமுக நம்பாத நிலைதான் இருக்கிறது. ஆனால் இந்த சிஏஏ சட்டமானது எப்படி வந்தது, யாருடைய மறைமுக துரோகம் என்பதை பற்றி அடுத்தடுத்த கூட்டங்களில் எடப்பாடி பழனிசாமி போட்டுடைப்பார் என்று நான் நினைக்கிறேன். ஏன்னா இத்தனை நாளும் முதல்வர் மட்டுமே பேசுவதை நீங்கள் கேட்டிருப்பீங்க. ஆனால் இன்றைக்கி எடப்பாடி பழனிசாமி கடந்த காலங்களில் திமுக என்ன தவறு செய்திருக்குன்னு சொல்லிவிட்டு பொது வெளியில் வீடியோ விட்டு வெளுத்து வாங்குறாரு. அரசியல் களத்தை கொஞ்சம் கொஞ்சமாக திமுக அதிமுக என்ற நிலைப்பாட்டுக்கு மாற்றி கொண்டு வரார் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. தேர்தல் நெருங்குகின்ற தருணத்தில் எந்த அளவுக்கு அதிமுக பிரச்சாரம் எடுப்பட்டு திமுக பிரச்சாரம் வீழ்த்தப்பட்டு வெற்றி பெறுகிறது என்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி.